அனைவருக்கும் வணக்கம். நாம் இனி வரப்போகிற வீடியோக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கீரையோட பயன்கள் பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதை உண்பதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கு, என்னென்ன பிரச்சனைகள்லாம் நாம் வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு பார்ப்போம். கீரை வகையிலேயே ரொம்பவும் சிறந்த ஒரு கீரை அப்படின்னா அது பொன்னாங்கன்னி கீரையை தான் சொல்லுவாங்க. பொன்னாங்கன்னி கீரை அப்படின்றது நம்மளுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடலாம். பச்சை கலரோட லைட்டாக வந்துட்டு கத்திரிப்பூ கலர் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொன்னாங்கண்ணிக்கு புளியிட்டு ஆக்கினால் உண்ணா பெண்ணும் உரழக்கு உண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கீரையை வந்து நம்ம நல்ல வகையில் பயன்படுத்திக்கிட்டோம்னா எல்லாருக்குமே இது வந்து நல்ல பயன்கள் தரும். இந்த பொன்னாங்கன்னி கீரை வந்துட்டு கண் பார்வைக்கு வந்து ரொம்ப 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 சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு பார்வை குறைபாடு ஈஸியாக வந்துடும். பார்வை குறைபாடு இல்லைன்னா கூட எனக்கே கூட நான் என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து சிஸ்டம் வந்து ரொம்ப கிளார் அடித்து இருந்தது. ஸோ அந்த சமயத்தில் நான் போய் ஐ டெஸ்ட் பண்ணப்போ எனக்கு வந்துட்டு கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரே காரணம் வந்து கணிப்பொறியை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறது தான். ஸோ இதற்கு தீர்வாக வந்து இந்த பொன்னாங்கன்னி கீரை வந்து கண்டிப்பாக எனக்கு உதவுச்சு. இந்த பொன்னாங்கன்னி கீரையை வாரத்தில் ஒரு தடவையாச்சும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறம் வந்து உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கீரையை நெய்யோட சேர்த்து சாப்பிடலாம். அதே மாதிரி உடல் எடை எனக்கு வந்து கம்மியாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கீரையோட உப்பும் மிளகும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடல் எடை வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துடும். அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாவே உங்களுக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பொன்னாங்கன்னி கீரைக்கு வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. மேலும் வந்து நம்ம சருமத்தை பாதுகாக்கிறதுக்கும் இந்த கீரை வந்து ரொம்பவுமே நல்ல வகையாக பயன்படுது. இப்போ நம்மளுக்கு வந்து கண்ணில் வந்து சில சமயம் வந்துட்டு கண் வந்து செவக்க ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு ஒழுங்காக தூங்கலை அப்படின்னா கூட நம்மளுக்கு செவக்கும். ஆனால் சில சமயம் வந்து அலர்ஜினால கூட சில பேருக்கு வந்துட்டு கண் சிவப்பாகிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கும் வந்துட்டு கண் பார்வைக்கு மட்டும் இல்லாமல் கண் சிவப்பாக இருந்தாலும் எல்லா விதமான கண் பிரச்சனைக்கும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இந்த பொன்னாங்கன்னி கீரை வந்து உதவுது. மேலும் இந்த கீரை வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு சருமத்தை அளிக்கும். குழந்தைகளுக்கும் இதை வந்து வாரம் ஒரு முறை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நல்ல பயனை நாம் காணலாம். இன்னைக்கு நாம் இந்த பொன்னாங்கன்னி கீரையோட பயன்கள் பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். வர வீடியோக்களில் நாம் இன்னொரு ஒரு ஒரு கீரையோட பயனை பற்றி நாம் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை வந்து போடுங்க. நன்றி, வணக்கம்.